அன்பு தமிழ் உறவுகள் அனைவருக்கும் அன்பன் கவிநெஞ்சனின் இனிய காலை வணக்கமும் இனிய நல் வாழ்த்துகளும். கடந்த பதினைந்து ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று சென்னை பூவிருந்தவல்லியில் நடைபெற்ற பூவை நிலாமுற்றம், தொன்மை தமிழ்ச்சங்கம், காந்திஜியின் மறுவாழ்வு மையம் மற்றும் காந்திஜி இணைய வானொலி இவர்கள் அனைவரும் இணைந்து நடத்திய உலகத் தாய்மொழிகள் தினவிழாவில் அடியேனும் பங்கு கொண்டு கவியரங்கத்தில் கவி பாடிய தருணம். அந்த கவிதையை தங்களுக்காக இதோ பகிர்கிறேன். தமிழ்த்தாய் வணக்கம். எந்தையும் தாயும் மகிழ்ந்து குலாவி பேசியது எம் தமிழே. எந்தையும் தாயும் மகிழ்ந்து குலாவி பேசியது எம் தமிழே. முந்தைய தலைமுறை சிந்தையில் உதித்தது எல்லாம் பைந்தமிழே. முந்தைய தலைமுறை சிந்தையில் உதித்தது எல்லாம் பைந்தமிழே. உள்ள கருத்தை தெள்ளத் தெளிவாய் கூறிட நம் மொழியே. உள்ள கருத்தை தெள்ளத் தெளிவாய் கூறிட நம் மொழியே. அள்ள அள்ள கொஞ்சமும் குறையா அமுதத் தமிழ்மொழியே. அன்னை தமிழே, அகிலத்து நாயகியே, புன்னகை சிந்தி புவியெங்கும் வாழ்பவளே, இன்பச் சுவையாக இவ்வுலகில் இருப்பவளே, அன்புடனே வணங்குகின்றேன், அன்பனுக்கு அருள் செய்வாய். கவிதையின் தலைப்பு தாயையும் நேசி தமிழையும் நேசி. தந்தை தாய் யாருமின்றி தரணியில் பிறப்பதில்லை. தந்தை தாய் யாருமின்றி தரணியில் பிறப்பதில்லை. தமிழ் மண்ணில் பிறந்தவர்கள் தமிழ் பேசாதிருப்பதில்லை. தந்தை தாய் யாருமின்றி தரணியில் பிறப்பதில்லை. தமிழ் மண்ணில் பிறந்தவர்கள் தமிழ் பேசாதிருப்பதில்லை. அன்பு கொண்ட தாயை அன்றாடம் நேசிப்பது போல், அன்பு கொண்ட தாயை அன்றாடம் நேசிப்பது போல் அன்னை தமிழ்த்தாயை ஆயுள் வரை நேசிப்போம். அன்பு கொண்ட தாயை அன்றாடம் நேசிப்பது போல் அன்னை தமிழ்த்தாயை ஆயுள் வரை நேசிப்போம். அம்மா என்னும் தமிழ்ச்சொல்லை அன்பாக சொல்லித் தந்து, அம்மா என்னும் சொல் தமிழ்ச்சொல்லை அன்பாக சொல்லித் தந்து, ஆசையாய் நம்மை பார்த்து பாசம் காட்டி வளர்த்தவளை, ஆசையாய் நம்மை பார்த்து பாசம் காட்டி வளர்த்தவளை அன்புடனே போற்றுகின்றோம் அகிலத்தில் எல்லோரும்.
அம்மா எனும் தமிழ்ச்சொல்லை அன்பாக சொல்லித் தந்து ஆசையாய் நம்மை பார்த்து பாசம் காட்டி வளர்த்தவளை அன்புடனே போற்றுகின்றோம் அகிலத்தில் எல்லோரும். அவரின்றி நாம் ஏது அகிலத்தில் என்றென்றும். தாயை பிரிந்த சேய்கள் தனிமையில் இருப்பதில்லை. தாயை பிரிந்த சேய்கள் தனிமையில் இருப்பதில்லை. தமிழ்த்தாய்க்கு பிறந்தவர்கள் தமிழ் பேசாதிருப்பதில்லை. தாயை பிரிந்த சேய்கள் தனிமையில் இருப்பதில்லை. தமிழ்த்தாய்க்கு பிறந்தவர்கள் தமிழ் பேசாதிருப்பதில்லை. அந்நிய தாயாக அன்னை அவள் இருந்தாலும், அந்நிய தாயாக அன்னை அவள் இருந்தாலும் அன்னை மொழி கற்று அவளும் தமிழ் கற்பிப்பாள். அந்நிய தாயாக அன்னை அவள் இருந்தாலும் அன்னை மொழி கற்று அவளும் தமிழ் கற்பிப்பாள். அன்னை தருகின்ற அத்தனையும் நித்தமுமே, அன்னை தருகின்ற அத்தமு அத்தனையும் நித்தமுமே வித்தகனாய் ஆவதற்கு புத்திதனை புகட்டிடுவாள். அன்னை தருகின்ற அத்தனையும் நித்தமுமே வித்தகனாய் ஆவதற்கு புத்திதனை புகட்டிடுவாள். வாழ்க்கைக்கு தேவையான வழிவகையை காண்பித்து, வாழ்க்கைக்கு தேவையான வழிவகையை காண்பித்து வாகாக வளர்த்திடுவாள் வாழ்க்கையில் உயர்வதற்கு. அன்னை தமிழ்த்தாயும் அன்புடனே நம்மையுமே, அன்னை தமிழ்த்தாயும் அன்புடனே நம்மையுமே ஆதரித்து அரவணைத்து அன்புடனே பண்பினையும், ஆதரித்து அரவணைத்து அன்புடனே பண்பினையும் அவளிடம் இருக்கின்ற அத்தனை நூல்கள் மூலம், அவளிடம் இருக்கின்ற அத்தனை நூல்கள் மூலம் அறிவு திறமையை அன்றாடம் பெருக்குகின்றாள். அன்னை தமிழ்த்தாயும் அன்புடனே நம்மையுமே ஆதரித்து அரவணைத்து அன்புடனே பண்பினையும் அவளிடம் இருக்கின்ற அத்தனை நூல்கள் மூலம் அறிவு திறமையை அன்றாடம் பெருக்குகின்றாள். முத்தமிழில் கிடக்கின்ற தத்துவங்கள் அத்தனையும், முத்தமிழில் கிடக்கின்ற தத்துவங்கள் அத்தனையும் வித்தகராய் ஆவதற்கு சத்தியமாய் உதவி செய்யும். முத்தமிழில் கிடக்கின்ற தத்துவங்கள் அத்தனையும் வித்தகராய் ஆவதற்கு சத்தியமாய் உதவி செய்யும். ஆன்மீகம் அறிந்திடவும் அதற்கென பல நூல்கள், ஆன்மீகம் அறிந்திடவும் அதற்கென பல நூல்கள் தன்னகத்தே கொண்டுள்ளாள் தரணிவாழ் அனைவருக்கும். ஆன்மீகம் அறிந்திடவும் அதற்கென பல நூல்கள் தன்னகத்தே கொடுத்துள்ளாள் தரணிவாழ் அனைவருக்கும். அன்னையை நேசித்து அன்புடனே காத்தல் போல், அன்னையை நேசித்து அன்புடனே காத்தல் போல் தமிழ் அன்னையை நேசித்து தலை நிமிர்ந்து வாழ்த்துவோமே. வணக்கம்.